ஞானவேல் டைரக்ஷனில் ரஜினி நடிக்கிற Vettaiyan படத்திலிருந்து first single song Manasilaayo lyric video September ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு நியூ போஸ்டரோட ப்ரொடக்ஷன் டீம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. போஸ்டர் பார்க்க சூப்பராக இருக்குது. ஜெயிலர் படத்துடைய கேஸ்டிங் மெத்தடை கூலி படத்தில் சன் பிக்சர்ஸ் அப்ளை பண்ணுறது போல் ஜெயிலர் படத்துடைய சாங் மெத்தடை வேட்டையனில் லைக்காக யூஸ் பண்ணுற ஃபீல் எனக்கு வருது. காரணம், ஜெயிலரில் வந்த ஹுக்கும் ஹிந்தி லாங்குவேஜை சேர்ந்த ஒரு டைட்டில். அதே போல் மனசிலாயோங்கிறது மலையாள வார்த்தையை ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங்க்கு டைட்டிலாக வச்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கமலோடைய இந்தியன் டூக்கு அடுத்து அனிருத் மியூசிக்கில் வர மூவி Vettaiyan. இந்தியன் டூவில் பாரா சாங் தவிர பெருசாக எந்த சாங்குமே ரீச் ஆகலை. ஆனால் ரஹ்மான், யுவன் சங்கர் ராஜா, ஹாரிஸ் ஜெயராஜ்னு மூணு பேருமே சூப்பரான சாங்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மனசிலாயோ எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அனிருத் மியூசிக்கில் அக்டோபர் பத்தாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடான்னு நாலு லாங்குவேஜஸில் உலகம் முழுக்க Vettaiyan படமே ரிலீஸ் ஆக போகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.